சிவாய நமஹ. கடக ராசிக்கு உண்டான ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து பலன்கள் எப்படி இருக்குங்கிறத விரிவாக பார்ப்போம். கடக ராசிக்கு பொதுவாகவே இந்த வருடம் அப்படிங்கிறது ஏறுமுகமான வருடமாகவும் பலவிதமான உங்களுக்கு இருக்கக்கூடிய சுமைகள், அந்த சுமைகளை குறைக்கக்கூடிய வருடமாகவும் இருக்கிறது. கையில் ரெண்டு கையிலையும் இருபது கிலோ லக்கேஜ் எடுத்துட்டு ஒரு மூணு மாடி மேலே ஏறி வேர்க்க விறுவிறுக்க போய் உட்காந்து ஒரு இடத்துல வச்சுட்டு ஒரு ஏசி பெட்டில் படுத்தா என்ன ஒரு சுகம் ஏற்படுமோ அப்படியான ஒரு கஷ்டத்திலிருந்து ஒரு நிவிர்த்தி கடகராசிக்காரர்களுக்கு அமையவிருக்கின்றது. தெளிவாக சொல்லணும் அப்படின்னா, அஷ்டமத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான், அதுதான் கடகராசிக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதில் சேர்ந்தார் போல இப்போ நல்லது என்ன அப்படின்னா, குரு பகவான் வக்ரகதியிலே இந்த வருடத்தினுடைய முதல்ல இருக்கின்றார். அதனால குரு பகவானினுடைய வக்கர இடம் லாபஸ்தானம். இந்த லாபஸ்தானத்தில் இருக்கின்றதுனால அஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய சில உபாதைகள் குறையும். இருந்த போதிலும் அதீதமான அந்த அஷ்டம சனியினுடைய உபாதைகள் எப்படி குறையும் அப்படின்னா, இந்த குரு பகவான் வந்து மே மாதம் பதினோராம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். அதாவது உங்களுக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு குரு பகவான் வருகிறார். கடகராசிக்கு குரு பகவான் மறைகிறாரே, அதெல்லாம் ஒரு பக்கம். அவர் வந்து ஆறாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்திலே மறைகிறார். ஆறாம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே மறைவது நல்லது. அதற்கு என்ன சொல்லுவார்கள் அப்படின்னா, விபரீத ராஜயோகம் அப்படின்னு பேர். கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிம்பாங்க. அப்படியான ஒரு நல்ல ராஜயோக அமைப்பை அது வழங்குகிறது. அதே மாதிரி இன்னொரு சிறப்பு என்னன்னா, பன்னிரெண்டிலே வரக்கூடிய, அதாவது மறைவு ஸ்தானம் விரயஸ்தானத்திற்கு வரக்கூடிய குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து நேர் பார்வையாக, அதாவது சம சப்தம பார்வையாக கடக ராசிக்கு உண்டான ஆறாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த ஆறாம் பாவத்தை பார்க்கறதுனால தான் உங்களுக்கு நன்மைங்கிறதே சொல்லலாம். அதுக்கு தான் முன்னாடியே சொன்னேன், ஒரு சுமை இருபது கிலோவை எடுத்துட்டு ஒரு நாலு மாடி ஏறி வேர்க்க விறுவிறுக்க போய் ஒரு இடத்துல வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ரெஸ்ட்டு கிடைச்சா என்ன சந்தோஷமோ அப்படியான சந்தோஷம். அதான் அந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கறதுனால உங்களுக்கு நன்மை கிடைக்கும். அது மட்டும் இல்ல, அஷ்டம சனி அஷ்டமஸ்தானத்தை, கடகராசியினுடைய அஷ்டமஸ்தானத்தை குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கின்றார். அதற்கு விசேஷ பார்வை அப்படின்னு பேர்.
அந்த விசேஷ பார்வையாக ஒன்பதாம் பாவத்தை அவருடைய, அதாவது அந்த சனி பகவானை பார்க்கறதுனால உங்களுக்கு என்ன நன்மை அப்படின்னா, கஷ்டங்கள் நிவர்த்தி அடையும், மன கிளேசங்கள் விலகும், எந்த முடிவு எடுக்கிறதுனே தெரியாத குழம்பிய சூழ்நிலைகளில் இருக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு தேவையற்றபடியான அவப்பெயர்கள் வந்து கொண்டிருக்கிறது. எப்போதான் இந்த அவப்பெயர்கள் மாறும், எப்போதுதான் நமக்கு ஒரு நல்ல நிலை ஏற்படும், நம்மளை ஒரு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு காலத்தில் நம்மளை பண்ணாங்க, இப்போ நம்மளை ஒரு முக்கியத்துவம் இல்லாதபடியான சூழ்நிலைகள் போய் கொண்டிருக்கிறது. எப்போதான் நம்மளை வந்து ஒரு முக்கியத்துவப்படுத்தி நமக்குன்னு ஒரு தனித்துவமான ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கக்கூடிய கடகராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவான் ஒன்பதாம் பாவத்தை உங்களுடைய பூர்வ புண்ணிய பாக்கியஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே உங்களுக்குன்னு ஒரு தனி அங்கீகாரம், உங்களுக்கு நின்று உங்களுடைய முக்கியத்துவ வளர்ச்சிகள், உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய ஒரு செல்ஃப் ரெகக்னைசேஷன் வளர்ச்சிகள் ஆகியவைகள் எல்லாம் பரிபூர்ணமாக கிடைக்கும். அது மட்டுமல்ல, இந்த சமயத்தில் இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னா, ராகு கேதுவினுடைய அந்த பயிற்சியும் நடைபெறுகிறது. அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து ராகு கேதுவினுடைய பயிற்சிகள் நடைபெறுகிறது. குறிப்பாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, நாம் வந்து சொல்லக்கூடிய அந்த கிரக விஷயங்கள் எல்லாமே திருக்கோயில் அனுஷ்டானத்திற்கு உகந்தமான வாக்கியம். நம்மளுடைய கோவிலில் எதை அனுஷ்டானம் பண்ணுகின்றோமோ அந்த வாக்கியம்தான். அந்த வாக்கிய முறைப்படி தான் நாமும் இந்த கிரகத்தினுடைய சஞ்சாரங்களை நாம் வந்து பலன்களை உத்தேசித்து கொண்டிருக்கின்றோம். அதனால் இதை நாம் சொல்லக்கூடிய அந்த ராகு கேது பயிற்சியாகட்டும் அல்லது வந்து சனி பயிற்சி ஆகட்டும், ஏன்னா அந்த சனி பயிற்சி திருக்கணித முறைப்படி இந்த வருடம் நடைபெறுகிறது. வாக்கிய முறைப்படி திருக்கோயில் அனுஷ்டானத்திற்கு உகந்தமான வாக்கிய முறைப்படி பார்த்தோமேயானால் அடுத்த வருடம், அதாவது ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் தேதி வருடம்தான் உங்களுக்கு நடைபெறுகிறது. ஈராயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம்தான் சனி பயிற்சி நடைபெறுகிறது. அதனால் இந்த வருடம் சனி பயிற்சி அப்படிங்கிறது கிடையாது. அந்த வகையிலே குறிப்பாக இந்த ஜூலை மாதம் இரண்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்திலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வரை உங்களுடைய பன்னிரெண்டாம் பாவம் அந்த ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி நவம்பர் பதினெட்டுலேருந்து மார்ச் மாதம் பதினேழாம் தேதி வரைக்கும் குரு பகவானுடைய வக்ரமும், ஜூலை ரெண்டுலேருந்து நவம்பர் பதினெட்டு வரை சனி பகவானுடைய வக்ரமும் ஏற்படும்.
இந்த ரெண்டு பகவானினுடைய சனி பகவானுடைய வக்ரமாகட்டும் குரு பகவானுடைய வக்ரமாகட்டும் இரண்டுமே உங்களுக்கு நல்ல பலன்களை பரிபூர்ணமாக தர உள்ளது. அதனால இந்த சமயத்துல நீங்க நன்றாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கடகராசிக்காரங்க பார்த்தோம் அப்படின்னா மிதுனத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானினுடைய ஆதிக்கத்தினாலே கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகள் அதிகமாக பெறுவார்கள். அதே மாதிரி இந்த ராகு கேதுவினுடைய பயிற்சி அப்படிங்கிறது இரண்டாம் பாவத்திற்கு வரக்கூடிய கேது பகவான் ஞான மோட்சக்காரகன் இரண்டாம் இடத்திற்கு வருவதனால பேச்சிற்கென்று ஒரு தனி அங்கீகாரம், நல்ல மரியாதைகள் உங்களுக்குன்னு குடும்பத்திலே ஆகட்டும், அதே போல வெளி உறவுகளில் ஆகட்டும், வேலை செய்யக்கூடிய இடத்தில் ஆகட்டும், அதே போல வியாபாரம் செய்யக்கூடிய இடத்தில் ஆகட்டும், அதே மாதிரி எல்லா இடத்திலும் சமூகத்திலே உறவினர்களிடையே நல்ல ஒரு பேச்சிற்கான ஒரு தனி அங்கீகாரம், மரியாதை, கௌரவம் உயரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம்னா அஷ்டமஸ்தானத்திற்கு வரக்கூடிய ராகு பகவான் வெளியூர்கள் வெளிநாடுகள் செல்லுவதிலே ஏதாவது தடை இருந்தால் அந்த தடைகள் நிவர்த்தியாகும். வெளிநாடுகளிலிருந்து ஏதாவது உங்களுக்கு பணம் வந்து சேர வேண்டியிருக்கு, அதாவது உங்களுடைய நண்பர்களிடையோ அல்லது தெரிந்தவங்கள்டையோ ஏதோ ஒரு பணம் கொடுக்கல் வாங்கல் இருந்து அந்த பணம் வராமல் இருக்கிறது. ஒரு வட்டி வரும் பணம் கொடுத்தா ஆனால் அசல் கூட வராமல் வட்டியும் வராமல் ஒன்றுமே இல்லாமல் கிணத்துல போட்ட கல்லா கிடக்க அப்படின்னு நினைப்பவர்களுக்கு கூட அந்த பணம் வந்து சேருவதற்கான வாய்ப்பை ராகு பகவான் உருவாக்குகிறார். கஷ்டம் எட்டமஸ்தானங்கிறது கொஞ்சம் கஷ்டத்தை தரக்கூடிய காலம். அந்த இடத்துல ராகு ஒரு பகவான் வர்றது. ராகு அப்படிங்கிறவர் வந்து அவருடைய விஷயம் என்னன்னா மணி மந்திர ஔஷத போக போக்கிய காரகர் ராகு பகவான். அதனால உங்களுடைய மணி மந்திர ஔஷதத்திலே வெற்றி கிடைக்கும், குலதெய்வ வழிபாடுகள் பூர்ணமாக கிடைக்கும். அதனால நல்ல வளர்ச்சிகளை அடைவீர்கள். அதனால இந்த சமயம் அப்படிங்கிறத நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். குறிப்பாக கடக ராசிக்காரங்க இந்த சமயத்தில் முக்கியமாக எப்போது வழிபாடு செய்யலாம், என்ன வழிபாடு செய்யலாம், எப்படி செய்தால் நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா, அதாவது பௌர்ணமி தினத்துல பெண் தெய்வ வழிபாடு செய்வது கடக ராசிக்காரங்களுக்கு சிறப்பு சிறப்பு மிக மிக சிறப்பு. அதனால பௌர்ணமி தோறும் கிரிவலம் வருவது, அண்ணாமலையார் கிரிவலம், உங்கள் உங்களுடைய க்ஷேத்திரம், உங்களுடைய ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிவன் க்ஷேத்திரம் என்னவோ அந்த சிவபெருமானுடைய க்ஷேத்திரம் மலையில இருக்கலாம், தரையில இருக்கலாம், எங்க இருக்கலாம். அந்த கோயிலுக்கு போய் பெரிய வலம் வர வேண்டும். மலையில் இருந்தால் உத்தமோத்தமம், தரையில் இருந்தால் உத்தமம். அதனால அதை அந்த அதை சுற்றி வந்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்ல பலன்கள் கிடைக்கும். பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது பொதுவாகவே ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு உகந்தது. பொதுவாக சொல்லணும் அப்படின்னா சதுர்த்தி அப்படின்னா பிள்ளையாருக்கு உகந்தது. அதே போல வந்து பஞ்சமி அப்படிங்கிறது வந்து சர்ப்ப தெய்வங்கள். அதே போல வந்து கருடன் போன்றது பாம்பு பட்சிகளுக்கெல்லாம் சிறப்பு பஞ்சமி. ஷஷ்டி முருகப்பெருமானுக்கு உகந்தது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அட்டமி எல்லாம் வந்து சிறப்பு வாய்ந்தது பைரவருக்கு. அதே போல் ஒவ்வொரு தெய்வம் திரியோதசி அப்படின்னா பார்த்தீங்க அப்படின்னா வந்து நம்மளுடைய சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷம், ஏகாதசி பெருமாளுக்கு உகந்தது. அது மாதிரி ஒவ்வொரு திதியும் ஒவ்வொரு தெய்வத்திற்கு அப்படின்றது சிறப்பு வாய்ந்தது. இதில் பௌர்ணமி யாருக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்துணை தெய்வங்களுக்கும், அதற்கு தான் சமஸ்த ஹரிஹரார்த்த மூர்த்திகள் அத்துணை நபர்களுக்கும், பெருமாளுக்கும் பருவம் அபிஷேகம், அதே போல சிவபெருமானுக்கும் கிரிவலம் விசேஷம், பெண் தெய்வங்களுக்கும் பௌர்ணமி ரொம்ப சிறப்பு, சித்தர்கள் வழிபாடுக்கும் பௌர்ணமி சிறப்பு, முருகனுக்கும் சிறப்பு, பிள்ளையாருக்கும் சிறப்பு அப்படின்னு எல்லா தெய்வங்களுக்கும் சிறப்பு வாய்ந்தது இந்த பௌர்ணமி தினம். அதனால இந்த பௌர்ணமி தினத்துல பெண் தெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு கடகராசிக்காரங்களுக்கு. இது மாதிரி செய்து வந்தீர்களே ஆனால் இந்த ஈராயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மிக மிக அற்புதமான நல்ல வருடமாக கடகராசிக்காரர்களுக்கு அமையும். சிவாய நமகா.